வாக்குகளை அதிகம் வாங்கிய அபிநயா பாடல் பாடியதுதான் குற்றமா? இதை குறித்துதான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். தமிழ் தலைவன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். செந்தமிழன் சீமான் அவர்களுடைய தலைமையில் நாம் தமிழர் கட்சி நடந்து முடிந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிட்டது. கிட்டத்தட்ட 12 நாட்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக பொதுக்கூட்டங்களையும் மக்களை நேரில் சந்தித்தும் பலவேறு விதமாக மக்களிடமிருந்து வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கின்றது. இந்த வாக்கு சதவிகிதம் என்பது தற்பொழுது நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்திருக்கக்கூடிய வாக்கின் மொத்த எண்ணிக்கை என்பது 10,000த்திற்கும் மேலாக இருக்கும் என்று அனைவராலும் கூறப்படுகின்றது. 10,000 வாக்குகள் என்பது சாதாரண விடயமல்ல. மக்களிடத்தில் தொடர்ச்சியான பல்வேறு கட்ட செயல்பாடுகளுக்கு பிறகு மக்களை சந்தித்து அந்த வாக்குகளை நாம் தமிழர் கட்சி தங்கை அபிநயா அவர்கள் பெற்றிருக்கின்றார். மேலும் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி மக்களிடத்தில் சென்று உண்மையாகவும் நேர்மையாகவும் எது இருக்கின்றது, எந்த அரசியல் கட்சி இருக்கின்றது என்பதை எடுத்து கூறியே இந்த வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கின்றது. இது இதற்கு முன்பு நடந்த தேர்தலை விட 2000 வாக்குகளுக்கு மேலாக நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கின்றது. அப்படியென்றால் இந்த இடைத்தேர்தலிலும் நாம் தமிழர் கட்சி வளர்ந்துதான் இருக்கிறது என்பதுதான் மறுக்க முடியாத ஓர் உண்மையாக இருக்கின்றது. அனைவரும் எதிர்பார்த்தபடியே தொடர்ச்சியாக பல்வேறு போராட்டத்திற்கு பிறகு நாம் தமிழர் கட்சி இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிக வாக்குகளை பெற்றிருக்கின்றது என்று கூறினால் அந்த வார்த்தை முழுமையாக தகும். தங்கை அபிநயா அவர்கள் நாங்கள் கடுமையாக உழைத்துதான் இந்த வாக்குகளை பெற்றோம் என்று செய்தியாளர் சந்திப்பின் பொழுது கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் இன்று செய்தியாளர் சந்திப்பு ஒன்றை வைத்திருக்கின்றார். மேலும் அந்த செய்தியாளர் சந்திப்பில் பெரிதாக பேசப்பட்ட ஒரு விடயம் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் பாடிய அந்த பாட்டை குறித்தான செய்திதான். மேலும் செந்தமிழன் சீமான் அவர்கள் நாங்கள் புதிதாக ஒன்றும் அந்த பாடல் வரிகளில் உள்ளதை பேசவில்லை, பாடவில்லை. மாறாக கலைஞர் முதற்கொண்டு இன்னமும் கம்பராமாயணம் முதற்கொண்டும் அந்த வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது என்ற குறிப்புகளை எடுத்து செந்தமிழன் சீமான் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் தொடர்ச்சியாக பாடல் எழுதியவரை விட்டுவிட்டு மேலும் இதை போன்று பல்வேறு இடங்களில் பல்வேறு நபர்கள் அந்த பாடலில் வருகின்ற வரிகளை பயன்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதை செந்தமிழன் சீமான் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பின் பொழுது சுட்டிக்காட்டி இருக்கின்றார். மேலும் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியை முடக்குவதற்காக நாம் தமிழர் கட்சி பேசிய பிறகுதான் அது குற்றம் என்பதை போன்று அனைவராலும் பேசப்படுகின்றது. இது எந்த வகையில் நியாயம் என்று தங்கள் தரப்பு நியாயத்தையும் எடுத்து வைத்திருக்கின்றார். மேலும் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி என்பது இது போன்ற தடைக்கற்களை எல்லாம் உடைத்து அதை படிக்கற்களாக மாற்றி நாம் தமிழர் கட்சி தங்களுடைய இலக்கான 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திக்க காத்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் பல்வேறு புரட்சிகரமான செயல்பாடுகளில் நாம் தமிழர் கட்சி ஈடுபட்டு வருகின்றது. இதன் வகையில் இன்றைய நடந்து முடிந்திருக்கக்கூடிய விக்கிரவாண்டி இடைத்தேர்தலும் கிட்டத்தட்ட 10,000 வாக்குகளுக்கு மேலாக தங்கை அபிநயா அவர்கள் பெற்றிருப்பதும் ஒரு மாபெரும் புரட்சியாகவே பார்க்கப்படுகின்றது. இவ்வளவு காசு பணம் கொடுத்தும் கோட்டரும் கோழி பிரியாணியும் கொடுத்தும் பட்டியில் மக்களை அடைத்தும் எவ்வளவோ செய்தும் 10,000 மக்கள் செந்தமிழன் சீமானின் தங்கை அபிநயா அவர்களை ஆதரிக்கின்றார்கள் என்றால் நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய இலக்கை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது என்று கூறினால் அந்த வார்த்தை தகும். மீண்டும் நல்லதொரு காணொலி உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.